ஹாய் ஹலோ அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ராமச்சந்திரன், இது உங்கள் Ramsan academy. நண்பர்களே, நம்ம பாருங்க, ஒரு பக்கம் பிஜிடிஆர்பி போட்டுட்ருக்கோங்க. அதில் நம்ம டெட் எக்ஸாமுக்கும் ஒரு பக்கம் வந்து நமக்கு மோட்டிவேஷன் வந்துச்சு இல்லைங்களா? ஸோ அதுவும் ஒரு பக்கம் அப்படியே உங்களுக்கு வந்து ஸ்டார்ட் பண்ணலாம். ஏன்னா வந்து பிஜிடிஆர்பி முடிஞ்சதுக்கு அப்புறம் நம்ம ஸ்டார்ட் பண்ணால் கொஞ்சம் நம்மளுக்கு என்னவா இருக்கும், டைட்டாக இருக்கும் ஷெட்யூலு. அதனால நம்ம இப்பயே கொஞ்சம் ஸ்டார்ட் பண்ணி ஸோ ஓரளவுக்கு எது எதெல்லாம் கவர் பண்ண முடியுமோ அதெல்லாம் கவர் பண்ணிட்டா உங்களுக்கு அதுக்கப்புறம் நான் ஃபுல் அண்ட் ஃபுல் டெட்டுக்கு வந்து இறங்கிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான். ஸோ அதனால இன்னைக்கு நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, ஸோ டெட் எக்ஸாமுக்கு ப்ரிப்பேர் ஆகிறவங்க ஸோ ஆறாம் வகுப்புலேருந்து பன்னெண்டாம் வகுப்பு வரை தமிழ் புக் என்ன பண்ணி ஆகணும், நம்ம வந்து படிச்சாகணுங்க. லைன் பை லைன் படித்து வச்சிட்டோம் அப்படின்னா நமக்கு பெட்டராக இருக்கும். ஸோ அதை தான் நம்ம என்ன பண்ண போகிறோம், ஆறாம் வகுப்புலேருந்து பன்னெண்டாம் வகுப்பு வரை எப்படி நம்ம கம்ப்ளீட் பண்ணி முடிக்க போகிறோம் அப்படின்றதான் வந்து இந்த வீடியோ நம்ம பார்க்க போகிறோம். ஓகேங்களா? சரி வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஸோ நீங்கள் யாராவது டெட் எக்ஸாம் படிச்சிருந்தீங்கன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. கூட பக்கத்தில் நோட்டிஃபிகேஷன் ஆல் அப்படின்றதையும் கொடுத்துக்கோங்க. அப்போ தான் நம்ம இதுக்கப்புறம் போடக்கூடிய வீடியோஸ் எல்லாமே உங்களுக்கு வந்து வந்துட்டு இருக்கும். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் யாருன்னா டெட் எக்ஸாம் படிச்சுட்டு இருந்தாங்கன்னா அவங்களையும் வந்து என்ன பண்ணிக்கோங்க, இதுக்கு வந்து பண்ண சொல்லுங்கள். ஓகேங்களா? சரிங்க, இப்போ நம்ம டெட் எக்ஸாம் பற்றி எப்படி நம்ம போக போகிறோம் அப்படின்றத பார்க்கலாம். ஸோ டெட் எக்ஸாமை பொறுத்தவரையிலும் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம தமிழை பொறுத்தவரை நம்மளுக்கு வந்து முப்பது மார்க் இருக்கு இல்லைங்களா? ஸோ இந்த முப்பது மார்க்கில் நம்ம எவ்வளோ ஸ்கோர் பண்ணுறோமோ நம்மளுக்கு வந்து அது ரிசல்ட்டை வந்து நம்மளுக்கு வந்து கொடுக்கக்கூடியதாக இருக்குங்க. நான் ஏற்கனவே சொன்ன போல் இருபத்தி அஞ்சுலேருந்து அபோவ், ஸோ டுவெண்ட்டி ஃபைவ்லேருந்து அபோவ் நம்ம வந்து தமிழில் அடிச்சிட்டோம் அப்படின்னா நம்மளுக்கு ரிசல்ட்டாக ரொம்ப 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 நெருங்கிடுவோம். அதனால தமிழை நம்ம வந்து முழுக்க முழுக்க எஃபர்ட் போட்டு நல்லா படிச்சிட்டோம் அப்படின்னா நமக்கு இதுவாக இருக்கும். ஸோ அது நம்மளுக்கு ரொம்ப பயனுள்ளதாக இருக்கும். தமிழ் நீங்கள் நல்லா படித்து வச்சிங்க அப்படின்னா யூஜிடிஆர்பிக்கு தமிழ் எலிஜிபிள் டெஸ்ட்டுக்கும் அது உங்களுக்கு யூஸ் ஆக போகுது. அதனால் நீங்கள் வந்து தமிழ் படிக்கிறது எப்படியுமே நீங்கள் வந்து வந்து இது பண்ண தேவையில்ல. ஸோ தமிழ் எலிஜிபிள் டெஸ்ட் வந்து உங்களுக்கு ரொம்ப பயனுள்ளதாக வந்து இருக்கும். அதனால் நம்ம தமிழை பொறுத்தவரை இந்த முப்பது மார்க்கில் முப்பதுக்கு முப்பது எடுக்கணும் அப்படின்றதான் நம்மளோட ஏமா இருக்கணும். இருந்தாலும் ஒரு த்ரீ ஆர் ஃபோர் கொஸ்டின்ஸ் நம்மளா தவறு பண்ணலாம், இல்லை எங்கன்னா அந்த கொஸ்டின்ஸ் வந்து கொஞ்சம் கிரியேட்டடாக கேட்கலாம், ஒரு ரெண்டு கொஸ்டின் தெரியாமல் கேட்கலாம். அதை காரணம் தான் நம்ம இருபத்தஞ்சு அபோ அப்படின்னு நம்ம வந்து வைக்கிறோம். ஆனால் டுவெண்ட்டி ஃபைவ் அப்படின்றது வந்து பார்த்தீங்கன்னா மினிமம் நம்ம வந்து எடுத்து ஆகணும் தமிழில். ஸோ அப்போ அதுக்கு என்ன சார் பண்ணணும் அப்படின்னா ஆறாம் வகுப்பிலிருந்து பன்னிரெண்டாம் வகுப்பு வரை நம்ம கட்டாயமாக படிச்சாகணும். ஏன் சார் நைன்த் டு டுவெல்த் வரலும் படிக்கலாமே, எதுக்கு சார் நம்ம வந்து சிக்ஸ்த்துலேருந்து படிக்கணும் அப்படின்னு கேட்கலாம். ஸோ சிக்ஸ்த்து செவன்த்தில் வரக்கூடிய அந்த ஒரு ஃபோர் ஆர் ஃபைவ் கொஸ்டின் வருதுன்னா கூட அதை கூட நம்ம விடக்கூடாது. ஓகேங்களா? ஒரு ஆறு ஏழுல ஒரு ஆறுல ஒரு நாலுலேருந்து அஞ்சு கேள்வி கேட்குறாங்கன்னு வச்சுங்களேன், அந்த நாலு ஐந்து கேள்வி கூட நம்ம என்ன பண்ணக்கூடாது, விடக்கூடாது. தமிழை பொறுத்தவரையிலும் தமிழுக்கு நம்ம சாய்ஸ் எடுக்கக்கூடாது. நம்ம தமிழ்ல சாய்ஸ் எடுக்காம படிச்சிட்டோம் அப்படின்னா நீங்க சைக்காலஜிலையோ இல்லை இங்கிலீஷ்லயோ ஏதோ ஒரு சப்ஜெக்ட் நீங்க என்ன பண்ணிக்கலாம், கொஞ்சம் நம்ம வந்து செலக்டடா படிச்சுக்கலாம். ஓகேங்களா? ஏன்னா நம்மளுக்கு வந்து எயிட்டி டூ அபோவ் தான் வந்து நம்மளுக்கு வந்து குவாலிஃபைங் மார்க்கா இருக்கிறதுனால நீங்க வந்து மற்றதெல்லாம் கொஞ்சம் அப்படியே நீங்க வந்து செலக்ட் பண்ணி கூட படிச்சுக்கலாம். ஆனா தமிழை வந்து நீங்க என்ன பண்ணாதீங்க, எக்காரணத்தை கொண்டு வந்து தமிழை வந்து நீங்க வந்து நெக்லெக்ட் பண்ணாதீங்க. தமிழை வந்து செலக்டடாக படிக்கணும்ல. சிக்ஸ் டு டுவெல் புக்கை நம்ம வந்து அடி அடிச்சு கரைச்சி அடிச்சிட்டோம் அப்படின்னா நம்ம டுவெண்ட்டி ஃபைவ் ப்ளஸ் தமிழில் அடிச்சிட்டோம்னா போதும் நம்மளுக்கு. ஓகேங்களா? அப்போ நம்ம ஆறாம் வகுப்புல இருந்து ஸ்டார்ட் பண்ண போறோம். ஆறாம் வகுப்பை பொறுத்தவரையிலும் ஒவ்வொரு டேர்மா வந்து ஒரு நாளைக்கு ஒரு டேர்ம் அப்படின்ற மாதிரி நம்ம வந்து லைவ் டெஸ்ட் போடுவோம். மூணு நாள்ல வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ஆறாவது புக்கு முடிஞ்சிடும்.
ஓகேங்களா? அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா செவன்த் அதே போல் ஸ்டார்ட் பண்ணுவோம். செவன்த்து ஒரு நாளைக்கு ஒரு டேர்ம் போடுவோம். அப்போ மூணு நாள் மூணு டேர்ம் முடிஞ்சிடும். ஆனால் இந்த சிக்ஸ்த்து முடிஞ்சிட்டு உங்களுக்கு என்ன பண்ணுவோம் அப்படின்னா ஒன் ஆர் டூ டேஸ் உங்களுக்கு டைம் தருவேன். டைம் தந்துட்டு இந்த சிக்ஸ்த்து ஃபுல்லாகவே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஃபுல் ரிவிஷன் வைப்பேன். ஓகேங்களா? அப்போ பாருங்க, சிக்ஸ்த்து சிக்ஸ்த்து வந்து உங்களுக்கு ஒரு ஒரு டேர்மாக நம்ம லைவ் டெஸ்ட்டில் பார்க்குறோம். ஸோ இது லைவ் டெஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஈவினிங்கில் தாங்க நடக்கும். ஈவினிங்கில் தான் லைவ் டெஸ்ட் நடக்கும். ஏன்னா நான் ஜாப் போயிட்டு வந்து நைட்டில் தான் நடத்துவோம். மேக்ஸிமம் ஒரு ஒன்பது நைன் பிஎம்க்கு அப்புறம் தான் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு டெஸ்ட் நடக்கிற போல இருக்கும். ஓகேங்களா? ஸோ அப்படி நைன் பிஎம்க்கு அப்புறம் நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா அந்த டெஸ்ட் அட்டன் பண்ணிட்டு மூணு நாளில் நீங்கள் அந்த மூணு டேர்ம் முடிச்சிட்டிங்க அப்படின்னா so one or two days time கொடுத்துட்டு சிக்ஸ்த்து ஒரு ஃபுல் ரிவிஷன். ஓகேங்களா? இது மட்டும் உங்களுக்கு கொஸ்டின் ஆன்சராக நடக்கும். இது வந்து லைவ் டெஸ்ட்ல நான் ஓரல் டெஸ்ட்டாக வந்து கேட்டுருவேன் ஒரு ஒரு புக்காக. ஆனால் இந்த சிக்ஸ்த்து ஃபுல் ரிவிஷன் இருக்கு இல்லைங்களா, இது வந்து உங்களுக்கு கொஸ்டின் ஆன்சராக நடக்கும். ஃபுல் ரிவிஷன் மட்டும் வித் ஆப்ஷனோட நான் உங்களுக்கு வந்து ஒரு நடத்துவேன். அப்போ உங்களுக்கு வந்து சிக்ஸ்த் புக்கு கிளியர் ஆகிடும். அப்போ அதே போல் வந்து பார்த்தீங்கன்னா செவன்த் புக்கு செவன்த் புக்கும் மூணு நாள் நம்ம மூணு டைம் முடிச்சுட்டு ஸோ ஒரு நாள் டைம் விட்டு கூட நம்ம என்ன பண்ணலாம், அடுத்த நாள் வந்து நம்ம செவன்த் ஃபுல் ரிவிஷன் வச்சுட்டோம் அப்படின்னா இதுவும் அதே போல் இதில் ஓரல் டெஸ்ட் நடந்துட்டு இது என்ன நடக்கும், இது வந்து உங்களுக்கு கொஸ்டின் ஆன்சரோட வந்து டெஸ்ட் நடக்கும். அப்போ உங்களுக்கு வந்து அது இன்னமும் பயனுள்ளதாக இருக்கும். செவன்த் புக்கை நீங்கள் என்ன பண்ணிடுவீங்க, கம்ப்ளீட் பண்ணிடுவீங்க. ஆனால் நம்ம எயித்து நைன்த்து டென்த்தை பொறுத்தவரையிலும் அது நம்மளுக்கு வந்து கொஞ்சம் மாறும். ஓகேங்களா? ஸோ எயித்து நைன்த்து டென்த்து நம்ம என்ன பண்ண போகிறோம் அப்படின்னா ஒவ்வொரு இயலாக பார்க்க போகிறோம். அப்படின்னா வந்து பார்த்தீங்கன்னா இப்போ எயித்துல வந்து ஒரு ஒன்பது இயல் இருக்குது அப்படின்னா ஸோ ஒன்பது நாட்கள் போகுமா அப்படின்னா அவ்வளோ நாள் எடுத்துக்க முடியாது. ஏன்னா நம்மளுக்கு ஷார்ட் பீரியடாக இருக்குது. ஸோ அப்போ ஒரு நாளைக்கு ரெண்டு இயலாவது நம்ம கவர் பண்ணணும். ஓகேங்களா? மார்னிங் ஒரு இயல், ஈவினிங் ஒரு இயல், மார்னிங் ஒரு இயல், ஈவினிங் ஒரு மார்னிங் ஒரு இயல், ஈவினிங் ஒரு இயல். அப்போ வந்து பார்த்தீங்கன்னா மேக்ஸிமம் நாலு நாளில் வந்து எயித்து புக்கு முடிஞ்சிடும். அப்போ நாலு நாளில் எயித்து புக்கு முடிஞ்சிச்சு அப்படின்னா அஞ்சாவது நாள் அதுக்கான ஃபுல் ரிவிஷன். அப்போ ஒன் வீக் மேக்ஸிமம் ஒன் வீக்ல ஒரு புக்கை முடிக்கிறோம். ஓகேங்களா? அப்படியே நைன்த் புக் அடுத்த நாள் நைன்த் புக்கு ஸ்டார்ட் பண்றோம். அதே போல நைன்த் புக்கு முடிக்கிறோம். அதே போல டென்த் புக்கு ஸ்டார்ட் பண்றோம், டென்த் புக்கு முடிக்கிறோம். இதுல ஒவ்வொரு புக்கும் முடிஞ்சதுக்கு அப்புறம் எயித்து புக்கு முடிஞ்சதுக்கு அப்புறம் இது ஒரு ஃபுல் ரிவிஷன் டெஸ்ட் இருக்கும். நைன்த் புக்கு முடிஞ்சதுக்கு அப்புறம் இது ஒரு ஃபுல் ரிவிஷன் டெஸ்ட் இருக்கும். டென்த் புக்கு முடிஞ்சதுக்கு அப்புறம் இது ஒரு ஃபுல் ரிவிஷன் டெஸ்ட் இருக்கும். அப்புறம் சிக்ஸ் டு டென் ஒரு ஃபுல் ரிவிஷன் டெஸ்ட் இருக்கும். ஆறுல இருந்து பத்து வரலும் ஒரு ஃபுல் ரிவிஷன் டெஸ்ட் கொடுத்துருவேன். அப்போ உங்களுக்கு இதில் மறுபடியும் உங்களுக்கு ஒரு அங்கே ஒரு ரிவிஷன் கிடைச்சிடும். இது கடையில நான் லெவன்த் புக்கை ஸ்டார்ட் பண்ணிடுவேன். லெவன்த் புக்கை ஸ்டார்ட் பண்ணி அது ஒரு பக்கம் போயிட்டு இருக்கும். அதுவும் அதே போல முடிச்சதுக்கப்புறம் அதுவும் ஃபுல் ரிவிஷன் டெஸ்ட் பார்ப்போம். அதுக்கப்புறம் டுவெல்த் புக்கு பார்ப்போம். டுவெல்த் புக்கும் ஃபுல் ரிவிஷன் டெஸ்ட் பார்ப்போம். இது வந்து இப்போதைக்கு நம்ம தமிழ் மட்டும் தாங்க ஸ்டார்ட் பண்ணியிருக்கோம். சார் என்னைக்கு சார் ஸ்டார்ட் பண்ண போறீங்க? கண்டிப்பாக வந்து நான் வந்து கூடிய சீக்கிரம் ஸ்டார்ட் பண்ற பிளான்ல தான் இருக்கேன். ஸோ மேக்ஸிமம் வெட்னஸ்டே, ஓகேங்களா? கம்மிங் வெட்னஸ்டேல வந்து நான் ஸ்டார்ட் பண்ணிடலாம் அப்படின்ற பிளான் தான் இருக்கேன். அதுக்கான இன்ஃபர்மேஷன் உங்களுக்கு நான் கொடுத்துருவேன். ஓகேங்களா? என்னென்ன நடக்கும் போது, எந்த டைம்ல நடக்க போகுது, எது எது நடக்க போகுதுன்றது அதுக்கான ஷெடியூல் நான் உங்களுக்கு கொடுத்துருவேன். கம்மிங் வெட்னஸ்டே வந்து நான் உங்களுக்கு வந்து கொடுத்துருவேன். அதுக்கே சார் இப்போ சொல்லிட்டு இருக்கீங்க அப்படின்னா இப்போவே சப்ஸ்கிரைப் பண்ணி இப்போவே வந்து ரெடியாக ரெடியாக இருங்க. நம்ம வந்து கொடுக்குறப்ப உங்களுக்கு வந்து அதை கண்டினியூ பண்ண ஈஸியாக இருக்கும். சார் நீங்கள் தமிழ் மட்டும் தான் சார் பண்ணுவீங்களா? நிறைய பேருக்கு இந்த கொஸ்டின் ரைஸ் ஆகும். சார் நீங்கள் தமிழ் மட்டும் தான் பண்ணி தருவீங்களா அப்படின்னா இல்லை.
நான் ஏற்கனவே சொன்ன போல அக்டோபர் பன்னிரெண்டு பிஜிடிஆர்பி முடிச்சதுக்கப்புறம் முழுக்க முழுக்க, ஏன்னா அதுக்கு நான் வீடியோ ஸ்டார்ட் பண்ணிட்டேன், அவங்கள பாதியில் விட்டுட்டு வர முடியாது. ஓகேங்களா? அதனால அவங்களுக்கு சைக்காலஜி நான் கவர் பண்ணி கொடுக்கணும். ஆமா, இதை சொல்ல மறந்துட்டு பாருங்க, அங்க கொடுக்கக்கூடிய சைக்காலஜி டெட் எக்ஸாமுக்கும் பயனுள்ளதா இருக்கும். தயவு செய்து டெட் எக்ஸாம் ப்ரிப்பேர் ஆகிறவங்க அந்த சைக்காலஜி வீடியோஸையும் ஃபாலோ பண்ணிக்கோங்க. ஏன்னா நம்ம ஆல்ரெடி வந்து பார்த்தா இப்ப தாண்டைக்கோட முயன்ற தவறி கற்றலா இருக்கட்டும், பாவ்லோட ஆக்கநிலை உருத்தமா இருக்கட்டும், ஸ்கின்னரோட செயல்படு ஆக்கநிலை உருத்தமா இருக்கட்டும், உட்காட்சி வழிகாட்டலா இருக்கட்டும், கெஸ்டால்டோட முழுமை காட்சி கோட்பாடு, இது எல்லாமே நீங்க எங்க கவர் பண்ணீங்க அப்படின்னா டெட் எக்ஸாம்ல கவர் ஆகக்கூடியது. கண்டிப்பா இதுல வந்து ஒரு கேள்விகள் வந்து வரக்கூடியதா இருக்கும் டெட் எக்ஸாம்ல. அதனால நீ இதெல்லாமே நான் அங்க நான் நடத்தி கொடுத்துருக்கேன். நீங்க அப்ப சைக்காலஜி வீடியோ, நீங்க அந்த பிஜிடிஆர் வீடியோ நீங்க ஃபாலோ பண்ணீங்க அப்படின்னா உங்களுக்கு டெட்டுக்கும் அது கவர் ஆகும். ஆனா அது இல்லாம உங்களுக்கு டெட்டுக்கும் நான் தனியா சைக்காலஜி போடுவேன். ஆனா இப்போ அந்த வீடியோஸும் பார்த்துக்கோங்க, உங்களுக்கு அது பயனுள்ளதா இருக்கும்னு சொல்றேன். ஓகேங்களா? ஸோ உங்களுக்கு அந்த பிஜிடிஆர்பி முடிச்சு வந்ததுக்கு அப்புறம் நான் இங்கிலீஷும் உங்களுக்கு வந்து பண்ணி கொடுத்துருவேன், சைக்காலஜியும் பண்ணி கொடுத்துருவேன். ஓகேங்களா? ஏன்னா தமிழ், இங்கிலீஷ், சைக்காலஜி இது மூணுமே வந்து காமனா இருக்கும் போது, எல்லா மேட்சருக்கும் காமனா இருக்கும் போது இதை நான் பண்ணி கொடுத்துருவேங்க. ஆனா அக்டோபர் டுவெல்லுக்கு அப்புறம் அதுக்கப்புறம் தான் நான் மேஜர் சப்ஜெக்ட் மேஜர் சப்ஜெக்ட் வந்து உங்களுக்கு எப்படி நான் இது தமிழ் போடுறனோ அதே போல மேஜர் சப்ஜெக்ட், அதாவது சிக்ஸ்த்ல இருந்து டென்த் வரலும் சோசியல், சிக்ஸ்த்ல இருந்து டென்த் வரலும் சோசியல் சயின்ஸும் உங்களுக்கு வந்து நான் இப்போ நடத்தி கொடுத்துருவேன். அதே போல சிக்ஸ்த்ல இருந்து டென்த் வரலும் சயின்ஸும் உங்களுக்கு வந்து டெஸ்ட் வச்சு கொடுத்துருவேன், லைவ் டெஸ்ட்டாகவே நடத்தி கொடுத்துருவேன். ஓகேங்களா? அப்ப நீங்க தமிழ் ஒரு பக்கம் ப்ரிப்பேர் ஆயிட்டு இருக்கும்போது ஆறாம் வகுப்புல இருந்து பத்தாம் வகுப்பு வரலும் சோசியல் சயின்ஸ் ஒரு கிளாஸ் நீங்க படிக்க ஸ்டார்ட் பண்ணிடுங்க. ஆறாம் வகுப்புல இருந்து பத்தாம் வகுப்பு வரலும் சயின்ஸ் மேஜர்காரங்க சயின்ஸ் படிக்க ஸ்டார்ட் பண்ணிடுங்க. ஸோ மேக்ஸ் உங்களுக்கு மேக்ஸ் வந்து டாபிக் செலக்டட் டாபிக்கா வந்து நான் வந்து அதுவும் உங்களுக்கு வந்து பண்ணி கொடுத்துட்றேன். ஓகேங்களா? அப்போ மேக்ஸிமம் நம்ம வந்து டெட் எக்ஸாம் கிளியர் பண்றதுக்கு நம்ம முழு மூச்சா வந்து நம்ம வந்து பண்ண போறோம். இப்போதைக்கு நம்ம தமிழ் தான் வந்து ஸ்டார்ட் பண்றோம். So Tamil coming Wednesday start பண்ற பிளான் இருக்கு. ஸோ அதை பத்தி நான் உங்களுக்கு அப்டேட் கொடுத்துட்றேன். ஸோ இது யாருன்னா வந்து டெட்டுக்கு ப்ரிப்பேர் ஆயிட்டு இருங்க அப்படின்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. ஆல்ரெடி சைக்காலஜி வீடியோ போயிட்டு இருக்கு, அதை பார்த்துக்கோங்க. நம்ம பிஜிடிஆர்பிக்கு டென்த்து தமிழ் புக்கு போட்டிருக்கோம். நீங்க அதை கூட வந்து பார்த்தீங்க அப்படின்னா லைன் பை லைன் போட்டிருக்கோம். சரிங்க, தமிழ் எலிஜிபிலிட்டி டெஸ்ட்டுக்கு நீங்க அதை பார்த்தீங்கன்னா டென்த்து புக்கு படிக்கவே தேவையில்ல, அதுவே உங்களுக்கு ஃபுல் கவர் ஆயிடும். ஓகேங்களா? ஸோ அப்போ அதே போல் நீங்கள் வந்து பார்த்துங்க. ஜிகேவும் நம்ம வந்து பார்த்தீங்கன்னா பிஜிடிஆர்பி போட்டிருப்போம். வெரி வெரி இம்பார்ட்டன்ட் பாயிண்ட்ஸ் தான் ஜிகே டாபிக் போட்டிருப்போம். ஸோ அதுவே நீங்கள் வந்து இந்த சோசியல் சயின்ஸ் மேஜர்ஸ் வந்து அதையும் நீங்கள் பார்த்துக்கிங்க அப்படின்னா உங்களுக்கு ரொம்ப பயனுள்ளதாக இருக்கும். ஸோ உங்களுக்கு டெட்டுக்கு வந்து இப்போதைக்கு தமிழ் ஸ்டார்ட் பண்ணி போக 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 கொஞ்சம் கொஞ்சமாக போவேன். அதே போல் சைக்காலஜி வந்து உங்களுக்கு டெய்லி ஒரு டென் கொஸ்டினாக கொடுக்கலாம் அப்படின்ற பிளான் இருக்குங்க. ஓகேங்களா? ஸோ அது உங்களுக்கு ஓகேவா அப்படின்ற மாதிரி சொல்லுங்க. சைக்காலஜி வந்து ஒரு டெய்லி டென் கொஸ்டின்ஸ் வந்து உங்களுக்கு வந்து அது ஒரு பக்கம் அப்படி நான் கொடுத்துட்டு வரேன். நீங்கள் அதையும் என்ன பண்ணலாம், சைக்காலஜி அப்படியே நீங்கள் வந்து பார்த்துட்டு வரலாம். ஓகேங்களா? அப்போ இப்போதைக்கு சைக்காலஜி ஒரு டென் டென் கொஸ்டின் ஆகும். தமிழ் புக் வந்து உங்களுக்கு வந்து ஸ்டார்ட் ஆகுது. அப்புறம் போக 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 பிஜிடிஆர்பி கம்ப்ளீட் ஆனதுக்கப்புறம் முழுக்க முழுக்க டெட் எக்ஸாம் பற்றி தான் உங்களுக்கு வந்து போயிட்டு இருக்கோம். ஓகேங்களா? ஸோ கண்டிப்பாக வந்து டெட் எக்ஸாம் கிளியர் பண்ணலாம். நான் அப்படி பிளான் பண்ணி படிச்சுனா டெட் எக்ஸாம் ஆல்ரெடி கிளியர் பண்ணியிருக்கேன், ஆல்ரெடி உங்களுக்கு நான் சொல்லியிருக்கேன். அதனால நீங்கள் என்ன பண்ணுங்க, தயவுசெய்து வந்து படிங்க, டெஸ்ட்டை வந்து அட்டன் பண்ணுங்க, லைவ் டெஸ்ட் அட்டன் பண்ணுங்க. இதை பற்றி எப்படின்றத நீங்கள் வந்து கமெண்ட்ல சொல்லுங்க. எத்தனை பேர் ரெடியாக இருக்கீங்க அப்படின்றதையும் கமெண்ட்ல சொல்லுங்க. நீங்கள் சொல்றதை பொறுத்தா நான் என்ன பண்ண முடியும், இன்னும் வேகமாக நான் வந்து ஸ்டார்ட் பண்ண முடியும். ஓகேங்களா? ஸோ thank you guys. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, கூட பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. உங்க ஃப்ரெண்ட்ஸ் யாருன்னா டெட்டுக்கு ப்ரிப்பேர் ஆகிட்டு இருந்தாங்கன்னா அவங்ககிட்டயும் சொல்லி அவங்களையும் தயாராக இருக்க சொல்லுங்க. Thank you guys.